மாஷா அல்லாஹ், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹஸ்ரத் அவர்களுடைய நாவன்மையில் பரக்கச் செய்வானாக. மிக அழகான முறையில் ஹலால் ஹராம் சம்பந்தமான தெளிவான ஒரு விளக்கத்தை நமக்கு தந்தார்கள். அல்லாஹ் தஆலா ஹராமான வியாபாரத்திலிருந்தும் சந்தேகத்திற்குரிய வியாபாரத்தில் வியாபாரத்திலும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்து அருள் புரிவானாக. பேசிய ஹசரத் அவர்கள் நம்முடைய பள்ளியில் முஅத்தினாக இருக்கக்கூடிய கண்ணியத்திற்குரிய ஹாஃபிஸ் அப்துல் மாலிக் அவர்களுடைய மச்சான். உங்க குன்றத்தூர்ல இமாமா இருக்கிறாங்க. மட்டுமல்ல, யூடியூப்லேயும் மாஷா அல்லாஹ் நிறைய பயான்களை பேசிக்கொண்டு வர்றாங்க. இவங்களுக்கு முன்னால் பேசிய அடையார் பள்ளியுடைய இமாம் கண்ணியத்திற்குரிய சாதா அன்பரி ஹதரத் அவர்களும் யூடியூப்ல நிறைய விஷயங்களை மக்களுக்காக சொல்லி கொண்டு வர்றாங்க. அல்லாஹு தாலா இவர்களின் மூலமாக தமிழ் கூறும் மக்களுக்கும் மற்ற மக்களுக்கும் நல்ல பயனை அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. இந்த முதல் அமர்வினுடைய அதற்கு முன்னால் கண்ணியத்திற்குரிய இந்த சபையில் வருகை தந்திருக்கக்கூடிய அப்துல் காதர் மௌலவி ஹசரத் அவர்களையும், கண்ணியத்திற்குரிய தலைவர், அதே போல கண்ணியத்திற்குரிய நம்முடைய பள்ளியினுடைய செயலாளர், பொருளாளர் அனைவரையும் நாங்கள் வரவேற்கின்றோம். இந்த முதல் அமர்வினுடைய இறுதி பேச்சாளராக கவிஞர் சைதாப்பேட்டை பால்மோர் திரு பள்ளியினுடைய தலைமை இமாம், திருவல்லிக்கேணி வட்டார ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய செயலாளர் மௌலவி என் சையத் அஹ்மத் அலி பாக்கவி ஹதரத் அவர்கள் தங்களுக்கு முன்னால் இஸ்லாமிய வியாபாரிகளால் பரவிய இஸ்லாம் என்ற தலைப்பிற்கு பேசுவார்கள்.
الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله النبي الكريم وعلى آله وصحبه أجمعين أما بعد. கண்ணியத்திற்குரிய திநகர் அனைத்து பள்ளிவாசலுடைய நிர்வாக பெருமக்கள், குறிப்பாக இந்த ஜாமியா மஸ்ஜிதினுடைய நிர்வாக பெருமக்கள் மற்றும் இமாம், இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய எங்களுடைய ஆலிம் சகோதர பெருமக்கள், இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய பெரியோர்கள், தாய் பெரு பெரியோர்கள், வாலிபர்கள், வியாபாரிகள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரியவர்களே, நேரம் தவறாமை என்பது இங்கு கடைபிடிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையிலே இருபத்தி ஐந்திலிருந்து ஐந்து இருபத்தி ஐந்திலிருந்து ஐந்து நாற்பத்தி ஐந்து வரைக்கும் வரைக்கும் எனக்கான டயம். ஆனால் ஐந்து நிமிடம் ஏற்கனவே என்னிடத்திலிருந்து பிடுங்கப்பட்டு விட்டது. இன்னும் மீதம் இருப்பது ஒரு கால் மணி நேரம். சரி பரவாயில்ல, இந்த அஞ்சு நிமிஷத்தை அதை சேர்த்துக்கலாம்னா வாங்க சொல்றதுக்கு தயாராக இருப்பாங்க. அதுல இருந்து நான் எடுக்கவும் முடியாது, இங்க பிடுங்கினதை வாங்கவும் முடியாது. இருந்தாலும் நேரம் தவறாமையை கவனத்தில் கொண்டும் அடுத்தடுத்த பேச்சாளர்களுடைய வருகையை கவனத்தில் கொண்டும் இந்த கால் மணி நேரத்தில் நேரடியாக எனது தலைப்பிற்கு சென்று சுருக்கமான சில விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்லித்தேன். கண்ணியத்திற்குரியவர்களே, எனக்கு இடப்பட்ட தலைப்பு இஸ்லாமிய வியாபாரிகளால் பரவிய இஸ்லாம். இது நம்மளுக்கு எத்தனை பேருக்கு இதனுடைய வரலாறுகள் தெரியும் என்று தெரியவில்லை. சகோதரர்களே, சஹாபிகளால் இஸ்லாம் பரவியது என்று அதனுடைய வரலாற்றை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். மதினாவிலும் மக்காவிலும் சேர்த்து ஏறக்குறைய ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் சஹாபிகளில் வெறும் ஐந்தாயிரத்துக்கு உட்பட்ட சஹாபிகளுடைய கபர்கள் தான் அந்த மக்காவிலும் மதினாவிலும் இருக்கிறது. பறந்து விரிந்து உலகமெங்கும் சஹாபிகளுடைய கபர்கள் இஸ்லாத்தை பரவிய அந்தந்த இடத்திலேயே அடக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை வரலாறை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். அதே போன்று அடுத்தபடியாக உலகத்தில் இஸ்லாம் பரவியதில் மிக முக்கிய பங்காற்றியவர்கள் இறைநேச செல்வர்களாக வாழ்ந்த வலிமார்கள், அவர்களுடைய வரலாறையும் நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் இஸ்லாமிய வியாபாரிகளால் இந்த இஸ்லாம் பரவியது என்கிற ஒரு வரலாற்று செய்தி இந்த வியாபாரிகளுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு செய்தியாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆம், நான் சில வரலாறுகளை மட்டும் நான் உங்களுக்கு இதற்கு முன்னுதாரணமாக சொல்லி அமர்கிறேன். கண்ணியத்திற்குரியவர்களே, மக்கா மதினா இதை தாண்டி அடுத்து இஸ்லாமிய நாடாக மாறியது என்ன தெரியுமா? அபி அபிசீனியா. இந்த அபிசீனியா இஸ்லாமியாக மாறுவதற்கு காரணம் என்ன தெரியுமா? வியாபாரிகள். வியாபாரிகள் சஹாபிகள் அபிசீனியாவிற்கு வியாபாரம் செய்ய செல்கிறார்கள். அது ஒரு கிறிஸ்துவ நாடு. அந்த அபிசீனியா நாட்டினுடைய தலைவராக அரசராக இருந்தவர் நஜாஷி. அந்த கிறிஸ்தவ நாட்டிலே சென்று இவர்கள் வியாபாரம் செய்கிறார்கள். அவ்வாறு செய்கிற போது சுற்றி இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் செய்கிற அந்த வியாபாரம், வியாபாரத்துடைய கடைகள் எல்லாம் அடி வாங்குகிறது. அரசரிடத்திலே ரிப்போர்ட் போகிறது. அரசர் அவர்களே, நாம் கிறிஸ்தவர்கள், இந்த நாட்டின் கூடி பூர்வீக குடிமக்கள். ஆனால் எங்கிருந்தோ வந்து மதினாவிலிருந்தும் மக்காவிலிருந்தும் வந்த முஸ்லிம்கள் இங்கு வியாபாரத்தை தொடங்கினார்கள், வியாபாரம் செய்கிறார்கள். நம்முடைய கடைகள் எல்லாம் ஓய்ந்து போய்விட்டது, படுத்து விட்டது, வியாபாரம் குறைந்து போய்விட்டது. இதற்கு நீங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொன்னார்கள்.
அப்போது நஜ்ஜாசி மன்னர் வியாபாரிகளை கேட்டுக்கொள்ளுங்கள். அப்போது நஜ்ஜாசி மன்னர் ஒரு நேர்மையான, அதாவது நியாயம் தவறாத ஒரு மன்னர், அவர் சொன்னார், அப்படியானால் அவர்களை பரிசோதிக்க ஒரு குழு போடுவோம். ஏனென்று சொன்னால் இரண்டும் சேம் வியாபாரம், ஒரே மாதிரியான வியாபாரம் செய்கிறீர்கள், ஒரே மாதிரியான பொருட்களை சந்தையிலே விற்கிறீர்கள், அவர்களுடைய கடைகளில் மட்டும் கூட்டம் மொய்க்கிறது, அவர்களுடைய கடைகளில் மட்டும், முஸ்லிம்களுடைய கடைகளில் மட்டும் வியாபாரம் நடக்கிறது, உங்களுடைய வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்படுகிறது, வியாபாரிகள் அல்லது பொதுமக்கள் உங்களிடத்திலே வாங்க வர மறுக்கிறார்கள் என்று சொன்னால் என்ன காரணம் என்பதை அறிய இன்றைய சிபிஐ விசாரணை போன்று ஒரு விசாரணை குழு அமைக்கப்படுகிறது. செல்லுகிறார்கள், ஒரு வாரம் கண்காணிக்கிறார்கள், மீண்டும் மன்னரிடத்திலே வந்து ரிப்போர்ட் செய்கிறார்கள். மன்னர் கேட்கிறார், விசாரித்தீர்களா, கண்காணித்தீர்களா, அந்த முஸ்லிம் வியாபாரிகள் என்ன மாதிரியான வியாபாரம் செய்தார்கள், யாரையாவது அங்கு நின்று கொண்டு வற்புறுத்தினார்களா? இல்லை அரசரே. ரிப்போர்ட்டர்கள் சொன்னாங்க, இல்ல, ஒருபோதும் இல்லை. இஸ்லாத்தை பத்தி தீனை பத்தி ஏதாவது எட்டி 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 வச்சு அதை நிர்பந்தப்படுத்தினாங்களா? அப்படி எதுவும் இல்லை. வாடிக்கையாளர்களை கட்டாயப்படுத்தி வாங்க வைத்தார்களா? அப்படி எதுவும் இல்லை. வன்முறையாக வாங்கியே ஆக வேண்டும் என்று மிரட்டினார்களா? எதுவும் இல்லை. பின் எப்படி வியாபாரம் அவர்களிடத்தில் மட்டும் நடந்தது? நம் சமூகத்தை சேர்ந்தவர்கள் வியாபாரிகளிடத்தில் ஏன் வியாபாரம் நடக்கவில்லை? ரிப்போர்ட்டர்கள் சொன்னார்கள், நியாயமான வியாபாரம் செய்கிறார்கள். தரத்தின் உண்மைத்தன்மையை வியாபாரிகளை கேட்டுக்கொள்ளுங்கள். தரத்தின் உண்மைத்தன்மையை என்ன உண்மையோ அதை மட்டுமே கூறிவிட்டார்கள். தரத்தில் குறைபாடுகள் இருந்தால் அந்த குறையை சொல்லிவிட்டார்கள். கொடுக்கல் வாங்கலிலே கொஞ்சம் விட்டுக் கொடுத்தலை அவர்கள் கடைபிடித்தார்கள். விட்டுக் கொடுத்தலை அவர்கள் கடைபிடித்தார்கள். உண்மையை மட்டுமே சொன்னார்கள். பிரகாசமாக அந்த பொருளை மிக வீரியமாக சிறப்புக்குரியதாக காட்டுவதற்காக வேண்டி இன்றைக்கு ஜோடிக்கப்படுவதை போன்று டெக்கரேஷன் லைட்டுகளை போன்று அவர்கள் காட்டி அந்த தரத்தை உயர்த்தி சொல்லவில்லை. எது உண்டோ அதை மட்டுமே சொன்னார்கள். எதை காட்ட வேண்டுமோ அதை மட்டுமே காட்டினார்கள். இப்படித்தான் நேர்மையான, அமைதியான, கருணையான, விட்டுக் கொடுக்கிற ஒரு வியாபாரம் செய்த காரணத்தினால் நம்முடைய சமூகம் அவர்களிடத்திலே வியாபாரம் செய்வதற்கு மொய்க்கிறது என்று சொன்னபோது நஜ்ஜாசி மன்னர் சொன்னார், அப்படியானால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க முடியாது, அவர்கள் அவர்கள் வியாபாரத்தை பார்த்துக் கொள்ளட்டும் என்று சொன்னார்கள். விளைவு என்ன தெரியுமா? சில வருடங்கள் கழிகிறது. கொஞ்சம் கொஞ்சமாக அபிசீனியா இந்த வியாபாரிகளால் கவரப்பட்டு கவரப்பட்டு இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். இஸ்லாம் பரவுகிறது. ஒரு கட்டத்தில் அந்த அபிசீனியா மன்னர் நஜ்ஜாசியே இஸ்லாமாக மாறுகிறார், இஸ்லாமியனாக மாறுகிறார், இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார் என்பது நம்முடைய கடந்த கால வியாபாரிகளுடைய வரலாறாக இருக்கிறது. எதற்கு சொல்கிறேன் என்று தெரியுமா? அன்பிற்குரியவர்களே, நீங்கள் வியாபாரத்தை மட்டும் செய்யவில்லை, வியாபாரத்தோடு நீங்கள் நேர்மையை சொல்லுகிற போது, நேர்மையான வியாபாரம் செய்கிற போது நம் இஸ்லாத்தையும் அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர்கள். ஒரு முஸ்லிம் எப்படி இருக்க வேண்டும் என்பதையும் அந்த அந்த தன்னிடத்தில் வாடிக்கையாளர்களிடத்தில் மனதிலே ஆழமாக பதிக்கிறீர்கள். அந்த வியாபாரி உங்களிடத்திலே நேர்மையான ஒரு அழகான வியாபாரத்தை பார்க்கிற போது இவர்களை உருவாக்கிய முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படிப்பட்டவராக இருப்பார்கள் என்கிற ஒரு ஆழ் மனதில் நபி நமது நபிகளாரை பற்றிய ஒரு உயர்ந்த எண்ணம் அவர்களுக்கு உள்ளத்திலே ஏற்படுவதற்கும் அதன்பால் கவரப்படுவதற்கும் வியாபாரிகளாக நீங்கள் உங்கள் வியாபாரம் காரணமாக இருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அன்பிற்குரியவர்களே, அந்த அபிசீனியா மக்கள் எப்படி வியாபாரம் செய்தார்கள் என்பதை நான் ஒரு சின்ன ஒரு வரலாறு சொல்லி காட்டணுமா? வாசில் இப்னு அஸ்தா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு வியாபாரி, முஸ்லிம் வியாபாரி வாசில் இப்னு அஸ்தா, ஒட்டகத்தை விற்கக்கூடிய வியாபாரி. அந்த வியாபாரி தன்னுடைய தொழிலாளி இடத்திலே, தன்னுடைய பொறுப்புதாரர் இடத்துல சொன்னாங்க, இந்த ஒட்டகத்தெல்லாம் பார்த்துக்கப்பா, நான் வீட்டுல போய் குளிச்சுட்டு ட்ரெஸ் மாத்திட்டு வந்துடுறேன், இந்த வியாபாரம் உனக்கு தெரியும், யார் யார் என்னென்ன ஒட்டகம் எவ்வளவு தெரியும், இதெல்லாம் பார்த்துட்டு ஒட்டகத்தை யாராவது வந்தாங்கன்னா வித்துக்க என்று சொல்லிவிட்டு வீட்டுக்கு சென்று விடுகிறார். சென்று விட்டு குளித்து விட்டு உடை மாற்றி விட்டு சில நேரம் கழித்து வருகிறார். வந்தவர் கேட்டார் தன் வேலைக்காரர்களிடத்திலே, என்ன ஏதாவது வியாபாரம் நடந்துச்சா? ஆம், அபூ சிஃபா என்று சொல்லப்படக்கூடிய ஒருவர் வந்தார். வந்து ஒரு ஒட்டகையை நம்முடைய ஏறக்குறைய ஒரு ஐம்பது அறுபது ஒட்டகத்தை, அந்த ஐம்பது அறுபது ஒட்டகத்தை கொடுத்த ஒட்டகையாக பார்த்தார். அதை வாங்கிவிட்டு சென்று விட்டார். நீங்கள் சொன்ன விலையைத்தான் நான் சொன்னேன், கூட்டி குறைத்து நான் பேசவில்லை. அவரும் பொருந்தி கொண்டார், வாங்கிவிட்டு சென்று விட்டார். இப்போது வாசில் இப்னு அஸ்தா என்று சொல்லப்படக்கூடிய அந்த இஸ்லாமிய வியாபாரி தன் வேலைக்காரரிடத்திலே கேட்டார், அவர் என்ன காரணத்திற்காக வேண்டி அந்த ஒட்டகையை வாங்கினார் என்று நீ கேட்டாயா? நீங்கள் எந்த நோக்கத்திற்காக இந்த ஒட்டகையை வாங்கினீர்கள் என்று கேட்டாயா? இல்லை, நான் அதை சொல்லவில்லை. அவரிடத்திலே நீ கேட்கவில்லையா? நான் கேட்கவில்லை. பார்த்தாரு, அவராகவே தேர்ந்தெடுத்தார், போய்விட்டார். வாங்கி கொண்டு விட்டு போய்விட்டார். ஓடோடி சொன்னார்கள். வரலாற்றிலே பதிகிறது எப்படி நிகழ்வுன்னா, வேட்டியை மடித்து கட்டிக்கொண்டு வேகமாக ஓடுவதற்காக வேட்டியை தூக்கி பிடித்துக் கொண்டு வேக வேகமாக அவர் போன திசையை போய் ஓடி போய் அந்த நபரை அபூசிபாவை பிடித்தார். பிடித்து விட்டு சொன்னார்கள், நீங்கள் என்னிடத்துல ஒட்டகை வாங்கினீர்கள்? ஆமா வாங்கினேன். கொடுத்த ஒட்டகை வாங்கினீர்கள்? ஆமா வாங்கிக் கொண்டேன். நல்லதுதான், எனக்கு பிடித்தமானதாக இருந்தது. அந்த வாசில் இப்னு அஸ்தா அவர்கள் கேட்டார்கள், அந்த ஒட்டகை நீங்கள் எதற்காக வேண்டி வாங்கினீர்கள் என்று கேட்டார்கள். அப்போது சொன்னாரா அபூசிபா சொன்னார், நான் என் வியாபார சரக்குகளை எடுத்துக்கொண்டு நீண்ட தூரம் பயணிப்பேன். அந்த நீண்ட தூரம் பிரயாணத்தில் பயணிப்பதற்காக வேண்டி நன்கு கொழுத்த ஒட்டகைகளை நான் தேர்ந்தெடுத்து உங்களிடத்திலிருந்து ஒரு ஒட்டகையை வாங்கி கொண்டேன் என்று சொன்னார். அப்போது வாசில் இப்னு அஸ்தா என்று சொல்லப்படக்கூடிய ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அழகாக சொன்னார்கள், அன்புக்குரியவரே, அன்புக்குரியவர்களே, நீங்கள் நீண்ட தூரம் உங்களுடைய ஒட்டகையை பிரயாணம் செய்வதற்காக வேண்டி, உங்களுடைய வியாபார பொருட்களை சுமப்பதற்காக வேண்டி அந்த ஒட்டகையை வாங்கி செல்கிறீர்கள் என்று சொன்னால், நான் என்னிடத்திலிருந்து நீங்கள் வாங்கி சென்ற ஒட்டகை அதற்கு உதவாது என்று சொன்னார்.
அதற்கு உதவாது. கொழுத்த ஒட்டகங்கள் கறிக்குத்தான் பயன்படுமே தவிர கொழுத்த ஒட்டகங்கள் நீண்ட தூரத்திற்கு பயன்படாது. நீங்கள் நீண்ட தூரம் பிரயாணம் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறீர்கள், அதற்கு மேல் உங்களுடைய வியாபார சரக்குகளை ஏற்றிக்கொண்டு செல்ல வேண்டும் என்று நினைக்கிறீர்கள். ஒரு பத்து கிலோமீட்டர் போனது என்று சொன்னால் அது உட்கார்ந்து விடும். சிறிது ரெஸ்ட் எடுத்து விட்டு அதுக்கு பின்புதான் செல்லும். இப்படியே உங்களுக்கு உட்கார வைத்து உட்கார வைத்து தான் செல்லுமே தவிர தொடர் பிரயாணத்திற்கு உங்கள் வியாபார சரக்குகளை ஏற்றிச் செல்வதற்கு என்னிடத்திலே நீங்க வாங்கி சென்ற குதிரை சரிப்பட்டு வராது. அந்த குதிரைக்காய் அந்த ஒட்டகத்தை என்னிடத்திலே கொடுத்து விடுங்கள், அதற்கான காசை பெற்றுக் கொள்ளுங்கள் என்று சொன்னார். இல்லை இல்லை, வியாபாரம் முடிந்து விட்டது, பரவாயில்லை என்று சொல்ல, இல்லை இல்லை, நீங்கள் உங்கள் எந்த நோக்கத்திற்காக வேண்டி என்னிடத்தில் வியாபாரம் செய்தீர்களோ அந்த நோக்கத்திற்குரியது அல்ல என் ஒட்டகம், என் ஒட்டகத்தை திருப்பி கொடுங்கள் என்று வலுக்கட்டாயமாக காசை கொடுத்து விட்டு அந்த ஒட்டகத்தை திரும்ப பெற்றுக் கொண்டு வந்தார்கள் என்று சொன்னால், நாம் இன்றைய வியாபாரிகள் யோசிக்க வேண்டும். இப்படி ஒரு மனோநிலை நம்மிடத்தில் இருக்குமா? ஒரு டேமேஜான பொருளை வாங்கி கொண்டு போய்விட்டு திருப்பி கொண்டு வந்தால் கூட ஆயிரத்தி எட்டு கேள்விகளை தான் நாம் கேட்டுக் கொண்டிருப்போம். நோக்கம் என்ன என்பதை உணர்ந்து கொண்டு அவர் அப்படி ஒரு ஆர்கியூமெண்டோடு அந்த ஒட்டகத்தோடு திரும்பி வந்தார் என்று சொன்னால், இங்குதான் இஸ்லாமிய வியாபாரி எப்படி இஸ்லாமை பரவியதற்கு, அந்த அபிசீனியாவிலே இஸ்லாம் பரவுவதற்கு எப்படி காரணமாக இருந்தார்கள் என்கிற விஷயத்தை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். இப்படித்தான் இஸ்லாம் பரவியது. உங்களுக்கு ஒன்று தெரியுமா? தமிழகத்தை மட்டும் எடுத்துக்கொள்வோமே. இன்றைக்கு தமிழகத்திலே நீங்கள் கம்யூனிட்டி சர்டிபிகேட் எடுத்தீர்கள் என்று சொன்னால் அதற்கு பின்னால் உங்களுடைய முஸ்லீம் என்கிற வார்த்தைக்கு பின்னால் ஒரு வார்த்தை சேர்த்து போடப்படுவீர்கள். ஒன்று மரைக்காயர் என்று போடுவார்கள், லெப்பை என்று போடுவார்கள், ராவுத்தர் என்று போடுவார்கள். இப்படி எல்லாம் ஜாதி இஸ்லாத்தில் கிடையாது. முஸ்லீம்களிடத்தில் இப்படி எந்த ஒரு ஜாதி பிரிவினையும் கிடையாது. அவன் தக்லியோ, அவன் லெப்பையோ, அவன் ராவுத்தரோ, அவன் மரைக்காயரோ, இவைகள் எல்லாம் நம்முடைய ஜாதியை குறிப்பதற்கான பெயர்கள் அல்ல. இவைகள் எல்லாம் யார் தெரியுமா? நம்முடைய முன்னோர்கள், வியாபாரிகளாக இந்த தமிழகத்திலே வந்து வியாபாரம் செய்தவர்கள், அவர்களுடைய பெயரின் மூலமாக உருவாக்கப்பட்டு நமக்கு பின்னால் போடப்படுகிற வெறும் வார்த்தைகள் தானே தவிர, வியாபாரிகளுடைய அந்த அடையாளங்கள் தானே தவிர அது ஜாதிகள் அல்ல. மரைக்காயர் என்பது என்ன? அரபு தேசத்திலிருந்து மரக்கலம் ஏறி, மரக்கலம் என்று சொன்னால் கப்பல், மரக்கலம் ஏறி இங்கு வந்து வியாபாரம் செய்து இங்கு மற்றவர்களோடு பழகி, அது மரக்கல வியாபாரிகள் என்பது, மரக்கல ராயர் என்பது மருவி போய்தான் மரைக்காயராக என்று உருவெடுத்து அந்த பரம்பரையிலே வந்தவர்கள் தங்களுக்கு பின்னால் மரைக்காயர் என்பதை சேர்த்துக் கொண்டார்கள். இதற்கு பெயர் தான் மரைக்காயர். அவர் ஒரு வியாபாரி. ராவுத்தர் என்று சொன்னால் என்ன? ராவுத்தர் என்று சொன்னால், ராவுத்தன் என்று சொன்னால் குதிரையை கட்டி மேய்ப்பவன், குதிரையை பழக்குபவன் என்று பெயர். அரபு தேசத்திலிருந்து அரபு நாட்டுடைய குதிரைகளை மன்னர்களுக்கு, அப்போதைய மன்னர்களுக்கு சப்ளை செய்து அந்த மன்னர்கள் குதிரைகளை பழக்குவதற்கும் தன்னுடைய தன்னுடைய சோல்ஜர்ஸ்களுக்கு அந்த குதிரையை ஏற்றத்தை பழகி கொடுப்பதற்கும் அந்த ராவுத்தர்களை வேலையாக வைத்துக் கொண்டார்கள். ராவுத்தன் ராவுத்தன் வேலை, அதாவது குதிரை ஏற்ற பயிற்சி கொடுப்பவன், குதிரையை பழக்கி கொடுப்பவன், குதிரையை மேய்ப்பவன் என்கிற அந்த ராவுத்தன் என்கிற வார்த்தை மருவி மருவி குதிரை வியாபாரம் செய்தவர்களால் உருவாக்கப்பட்டதுதான் ராவுத்தல் என்கிற வார்த்தை நம்மிடத்திலே வந்தது. லெப்பை என்பது எப்படி வந்துச்சு? அதுவும் ஒரு வியாபாரிகளால் உருவாக்கப்பட்டதுதான். லெப்பை என்று சொன்னால் என்ன? அரபு தேசத்துடைய அரபிகளிடத்தில் இருக்கிற ஒரு அற்புதமான பழக்கம் என்ன தெரியுமா? பழக்கம் என்னவென்று சொன்னால், யாராவது சஹாபிகள் மத்தியிலே அரபு தேசத்திற்கு யாராவது ஒருத்தர் பெரியவங்க கூப்பிட்டா லெப்பை இந்த வந்துட்டேன், அவன் சொல்றது இல்லையா, இங்க வாடா, இந்த வந்துட்டேன், இந்த வந்துட்டேன் நம்ம சொல்லுவோம் இல்லையா? இந்த வார்த்தை அரபிலே லெப்பை என்று பயன்படுத்துவார்கள். ஹஜ்ஜுக்கு போய் அந்த காபத்துல்லாவுக்கு முன்னால் நின்று கொண்டு லெப்பை இதோ ரப்பே இதோ வந்துவிட்டேன், உன் சன்னிதானத்துக்கு வந்துவிட்டேன் என்று சொல்லுகிறோம் அல்லவா? இந்த லெப்பை என்கிற வார்த்தையை அரபு தேசத்திலிருந்து வந்த வியாபாரிகள் இங்கிருக்கக்கூடிய ஜமீன்தார்களிடம் அரசர்கள் அழைக்கிற போது லெப்பை இதோ வந்துட்டேன், இதே வந்து இருக்கிற லெப்பை லெப்பை என்கிற வார்த்தை மருவி போய் தான் அது ஒரு சமூகத்துக்கான பேராக லெப்பை என்று உருவானது. எல்லாம் வியாபாரிகளுடைய பின்னணியிலிருந்து உருவாக்கப்பட்ட அடையாளங்கள் தான் மரைக்காயர் என்பதும் லெப்பை என்பதும் இந்த ராவுத்தர் என்பதும். இதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இதற்கு அத்தனை அடிப்படையும் வியாபாரிகள் கொண்டிருக்கிறார்கள். அன்பிற்குரியவர்களே, இஸ்லாமிய வியாபாரிகள் நமக்கு மிகச்சிறந்த அடையாளங்களை இந்த உலகத்தில், இந்த சமூகத்தில், இந்த தமிழகத்தில் விட்டுவிட்டு சென்றிருக்கிறார்கள் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கும் இருக்கிறார்கள். அவர்களுடைய வியாபாரம் நேர்மையான வியாபாரம், அவர்கள் கருணை கருணை கொண்ட வியாபாரம். என்னைக்குங்க நீங்க உங்க சின்ன பிள்ளையாக இருக்கும்போது தேங்காவை எடை போட்டு வாங்கின பழக்கம் உங்களுக்கு இருக்காங்க? இன்றைக்கு தேங்காய் எடை போட்டு என்ன காலத்துல நீங்க வாங்குனீங்க? தேங்காய் எடை போட்டு சில்லு வெட்டி கொடுப்பார்கள். தேங்காய் எடை போட்டு தேங்காய் தான் வாங்கிப்பாங்க. எடை போட்டு என்னைக்கு வாங்குனீங்க? இன்னைக்கு எலக்ட்ரானிக், அதாவது வந்து ரொம்ப இன்டர்நெட் சேவை, அதாவது அதிகப்படியான ஒரு சமூக முன்னேற்றத்துல, விஞ்ஞான முன்னேற்றத்துல எலக்ட்ரானிக் தராசு. நான் வாங்குகிற காலத்தில் நீங்கள் சிறுபிள்ளையாக இருக்கிற போது, வாலிபர்களாக இருக்கிற போது, தராசிலே அவர் நெருக்கிற போது அந்த வியாபாரி எந்த பொருளை நாம் வாங்கிறோம் அந்த பொருள் தட்டு கொஞ்சமாச்சு கீழே இருக்கும். அப்படித்தான் வியாபாரம் செய்வோம், அப்படித்தான் நியாயம் செய்ய நியாயமான வியாபாரம் செய்தார்கள். சில்லுகளை போட்டு தேங்காய் வித்தார்கள். நிலுவையை நமக்கு சாதகமாக கொஞ்சம் இறக்கித்தான் அந்த பொருட்களை கொடுத்தார்கள். கொஞ்சமாக சம்பாதித்தார்கள். வாழ்க்கை பரக்கத்தாக இருந்தது, குடும்பம் பரக்கத்தாக இருந்தது. இன்றைக்கு கை நிறைய சம்பாதிக்கிறோம், நிறைய வியாபாரம் செய்கிறோம், கைகளில் ஒன்றும் தங்க மாட்டேங்குது, வசதியான வாய்ப்பு இல்லை, நிம்மதி இல்லை. காரணம் அப்படி வியாபாரங்கள் சரியில்லை. இன்றைக்கு நான் ஒரு செய்தியை சொல்லி மட்டும் முடிக்கிறேன். இன்றைக்கும் அப்படி இருக்கிறார். அதாவது சமீபத்துல கடந்த வருடம் கோயம்புத்தூர்ல லூலு மால் திறக்கப்பட்டுச்சு. ஒரு ஃபேமஸான மால், நம்ம இது மாதிரி பீனிக்ஸ் மால் மாதிரி லூலு மால் கோயம்புத்தூர் திறந்தாங்க. அதனுடைய ஓனர் யாருன்னா யூசுப் அலி, கேரளாவை சேர்ந்த யூசுப் அலி. அந்த லூலு மால் ஓபன் செய்யப்பட்டதுக்கு முன்னாடி அங்க வேலை செய்யக்கூடிய வேலையாட்களுக்காக வேண்டி என்ன செய்யறாங்க, ஒரு இன்டர்வியூ நடத்துறாங்க. நிறைய பேர் அப்ளிகேஷன் கொடுத்துருந்தாங்க. அந்த அப்ளிகேஷன் ஒரு அப்ளிகேஷன் கொடுக்கப்பட்டுச்சு, அவங்களுக்கு ஃபுல் பண்ணி கொடுங்க அந்த வேலையாட்களை தேர்ந்தெடுப்பதற்காக ஐம்பது கேள்விகள் கொடுக்கப்பட்டுச்சு. அந்த அப்ளிகேஷன் உங்களை வேலையாளர் தேர்ந்தெடுப்பதற்கு ஐம்பது அப்ளிகேஷன். என்னங்க கேட்கணும்?
உங்க தகுதி என்ன, உங்க படிப்பு என்ன, உங்க அனுபவம் என்ன, உங்க எஜுகேஷன் என்ன, உங்களுடைய வியாபாரம் சம்பந்தமா கேட்கணுமா இல்லையா? இருபது கேள்விகள் மட்டுமே வியாபாரம் சம்பந்தமாக அதில் கேட்கப்பட்டிருந்துச்சு. மீதி இருக்கக்கூடிய முப்பது கேள்விகள் எப்படி இருந்துச்சு தெரியுமா? உங்கள் குடும்ப பின்னணி என்ன, உங்களுக்கு எத்தனை குழந்தைகள், மனைவி எப்படிப்பட்டவர்கள், உங்களுக்கு வயதான தாய் தந்தையர்கள் இருக்கிறார்களா, அந்த தாய் தந்தையர்கள் உங்களோடு இருக்கிறார்களா, அவர்களுக்கு ஏதேனும் நோய்கள் இருக்கிற நிரந்தர நோய்கள் இருக்கிறதா, உங்கள் வருமானத்தை வைத்து நீங்கள் என்ன செய்கிறீர்கள், உங்களுடைய குழந்தைகளுடைய படிப்பு நிலை என்ன, பெண் குழந்தை இருக்கிறார்களா, இப்படி குடும்ப பின்னணியை கொண்ட முப்பது கேள்விகள், முப்பது கேள்விகள். ஒரு தன்னிடத்திலே வேலை பார்க்கக்கூடிய ஒரு வேலையாளர் அவன் அவன் குடும்பம் நிம்மதியாகவும் அழகானதாகவும் இருக்க வேண்டும் என்று ஒரு முதலாளி நினைக்கிறார் என்று சொல்லுவான். இந்த வியாபாரம் தான் நம்முடைய இஸ்லாத்தை இந்த வாழ்க்கையிலே இந்த உலகத்திலே பரவ செய்யும். அதற்கு முன்னுதாரணமாக இன்றைக்கும் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள், இன்றைக்கும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய வியாபாரங்கள் சரியாக இருக்கும் என்று சொன்னால், நம்முடைய வியாபாரங்கள் நேர்மையாக இருக்கும் என்று சொன்னால், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்வார்களா, ரஹிமல்லாஹு லித்தாஜிரி சம்மா சமஹா, கொஞ்சம் விட்டு கொடுத்து வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரிகளுக்கு அல்லாஹ் என்ன செய்வானாக, ரஹமத்து செய்வானாக. எப்படி கொடுக்கிற போது அவனுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்தா கொஞ்சம் கூட கொஞ்சம் விட்டு கொடுக்கிறது, கஷ்டமா கஷ்டப்படுறவனுக்கு வருகிற போது கொஞ்சம் குறைச்சி கொடுக்கிறது, எல்லாத்துக்கும் ஒரே நேரம் கொஞ்சம் குறைச்சி கொடுக்கிறது. இப்படி அளவு நிறுத்தும் போது அவனிடத்தில் கொஞ்சம் கொடுக்கிற போது கொஞ்சம் அதிகப்படியாக கொடுக்கிறது. இப்படி கருணை உள்ளத்தோடு வியாபாரம் செய்கிற வியாபாரிகளுக்கு அல்லாஹ் ரஹ்மத் செய்வானாக என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்த்து சொல்லப்பட்ட வியாபாரிகளாக இன்றைக்கு வியாபாரங்கள் நம்முடைய வியாபாரங்கள் இருக்க வேண்டும். அப்படி ஒரு வியாபாரமாக நம்முடைய வியாபாரங்கள் இருக்கும் என்று சொன்னால், இந்த உலகத்தில் எப்படி ஒரு அபிசீனியா, எப்படி ஒரு மக்கா ஒரு போர்க்களம் இல்லாமல் மக்கா நம் வசம் வந்ததோ, எப்படி அபிசீனியா இஸ்லாம் ஆனதோ, அதை தொடர்ந்து வியாபாரிகளால் எப்படி இஸ்லாம் பரவியதோ, மரைக்கா இரண்டும் மர ராவுத்தர்கள் என்றும் அதுபோன்று லெப்பைகள் என்றும் இந்த அடையாள பெயர்களால் நம்முடைய சமூகத்திற்குள் வியாபாரம் எப்படி வந்ததோ, வியாபாரிகள் எப்படி வந்ததோ, இதே போல் இஸ்லாம் பரவுவதற்கு உங்களாலும் முடியும், வியாபாரிகளாலும் முடியும். நான் ஆரம்பத்தில் சொன்ன அந்த வார்த்தையை மீண்டும் சொல்கிறேன், நீங்கள் வியாபாரம் மட்டும் செய்யவில்லை, இஸ்லாத்தையும் சேர்த்து சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களிடத்திலே என்ன கற்றுக் கொடுத்தார்கள் என்பதையும் அந்த உங்களுடைய வாடிக்கையாளர்களிடத்தில் நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். எனவே இது நம்முடைய இஸ்லாத்தை மற்றவர்களுடைய மனதிலே ஆழமாக பதிப்பதற்கும் இஸ்லாம் பரவுவதற்கும் காரணமாக இருக்கும். வல்ல ரஹ்மான் அப்படிப்பட்ட சிறந்த வியாபாரிகளாக நம் அனைவரும் ஆக்கி வைப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.